ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமயப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் முத்துசாமி இனிய அன்பு வணக்கங்கள். நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை கொண்ட கடகராசி என்பவர்களே, உங்களுக்கு நிகழும் மங்களகரமான சிறு விசுவாசு வருஷத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய வக்ரகதி, அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்களை எடுத்துரைக்கின்றேன். சனி பகவான் அந்த ஆணி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதியை பொறுத்தளவுக்கு முதல் சொல்றப்ப பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கங்கள் இரண்டு உண்டு. ஒன்று வாக்கிய கணிதம், இன்னொன்று திருக்கணிதம். இப்ப நான் உங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய பலன்கள் முழுவதுமே திருக்கணிதத்தின் அடிப்படையில் எடுத்து சொல்ல போறேன். அதனால இந்த திருக்கணிதத்தின்படிதான் இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்படுது. பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா திருக்கணிதமோ வாக்கியமோ மொத்தம் சனி பகவானுடைய வக்ரகதி நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள். இந்த நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள்ல இந்த வக்ரகதினால கடகராசிக்காரங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த சனி பகவான் கடகராசிக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகின்றார், அதை வச்சுதான் பலன்களே நம்ம கிடைக்க போகுது. என்ன பலன்கள் கிடைக்க அதான் கிடைக்கணும்னா அவர் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கார், அந்த ஆதிபத்தியத்துல வாங்கினவர் எந்த இடத்துல அமர்ந்திருக்கின்றார், அதன் மூலமாக என்ன லாபங்கள் கிடைக்க போகுது, இதான் விஷயம். அதன்படி பார்க்கிறப்ப இந்த கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற ஆதிபத்தியம் வாங்குறார். ஏழாம் இடம் அப்படின்னாலே கணவன் மனைவி அப்படின்னு சொல்லுவோம். ஆணாக இருந்தால் பெண், ஏழாம் இடம் வந்து மனைவி, பெண்ணாக இருந்தால் ஏழாம் இடம் கணவன், அந்த ஆதிபத்தியத்தை வாங்குறாங்க. எட்டாம் இடம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஆயுள் ஸ்தானம், பிரச்சனை போராட்டம் உள்ளாங்க வியாக்கியானங்களை சந்திக்கிற பாவம், திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் அந்த எட்டாம் பாவத்தில் தான் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு தான் இந்த வக்ரகதினால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகள். பொதுவாக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்றதை விட இந்த ரெண்டு விஷயங்கள்ல உங்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்னு. அப்ப இந்த ரெண்டு விஷயங்களும் எங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நான் முதல் சொன்னேன், திருக்கணிதத்தின்படி மீன ராசியில அமர்ந்திருக்கிறார். உங்க ராசிக்கு அவர் பாக்கியம். அப்ப இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு பாக்கியமாகத்தான் முடியும் அப்படிங்கிறது முதல் தெரிஞ்சுக்கணும். இதுல முதல் பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவு. இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா கடகராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் மங்களகரமான விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்டும் இல்லாம ஆஹ் கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகணும்னு எதிர்பார்த்திருப்பாங்க. பெண்களுக்கு வந்து சுபமங்கள யோகங்களை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த வக்ரகதியில் சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பார். காதல் வாழ்க்கை கைகூடும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும். முன்பு இருந்த சுணக்கங்கள்லாம் மாறி ஒரு நல்ல இணக்கமான சூழலில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அண்டர்ஸ்டாண்டிங் நிலை ஜாஸ்தியா வரும். கணவருக்காக மனைவி, மனைவிக்காக கணவரும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு விட்டு கொடுத்து போறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது இன்னும் நிறைய நன்மையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளோ உண்டு. பாக்கியமாகத்தான் கிடைக்கும். அப்ப கணவன் மனைவிக்கு வந்து யோகங்கள் கிடைக்கும். பொதுவாக சனி பகவானை பொறுத்தளவுக்கு தொழில்காரகன் அப்படின்னு சொல்றதுனால கணவன் மனைவி இருவருக்கும் தொழில் ரீதியாக நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்றத்தை கொடுப்பார். புது தொழில்கள் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுலேயும் குறிப்பாக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லும் எந்திர சம்பந்தப்பட்டது, கட்டிடத்துறை சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க, அதே மாதிரி பெண்களாக இருந்தாங்கன்னா அழகு ஆபரண சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல ஒரு நல்ல சிறந்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்க போகிறது. கணவர் வழி உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க காத்திருக்கிறது. அதனால இந்த வக்ரகதி உங்களுக்கு நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள், ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி கார்த்திகை மாசம் பன்னெண்டாம் தேதி வரை நூத்தி முப்பத்தி ஆறு நாட்களும் உங்களுக்கு வக்ரகதி நல்ல பலனை கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்க போறது. அடுத்து எட்டாம் இடம் சொல்லி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா முதல் சொன்ன உங்களுக்கு ஆயில் சம்பந்தப்பட்டது பிரச்சனை எல்லாம் விலங்கு வேக்கணங்கள்லாம் இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்டது இந்த இடம் பாக்கியமாக மாறும். அப்ப இந்த கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத அந்நிய நபர்களுடைய குறுக்கீடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது வந்து பிரச்சனை கிரியேட் பண்றதுக்குன்னு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அதையெல்லாம் நீங்க சரியான முறையில இதனை இதனால் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா வள்ளுவர், அந்த மாதிரி இதனை எதனால ஏற்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை நீங்க சரி செஞ்சுட்டீங்கனாலே உங்களுடைய பாக்கியமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த பாக்கியம்னு சொல்றப்ப பாத்தீங்கன்னா தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்க போகுது. அதிகமான லாபங்கள்னா உங்களுடைய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது அவர் வழியில வந்து ஏதாவது வந்து ஒரு வீடு வண்டி வாகன யோகங்கள் எது இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு நல்ல நன்மைகள், கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகுது. ரெண்டாவது, அந்த சனி பகவான் பார்க்கிற இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப உங்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடம் சொல்லக்கூடிய ரிஷபராசியை சனி பகவான் பார்ப்பார். அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சி ஸ்தானம்ங்கிற மூணாம் இடத்தை கன்னிராசியை பார்ப்பார். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பத்தாம் இடம் பத்தாம் பார்வையாக வந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்படிங்கிறப்ப வந்து இந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் பிரச்சனை போராட்டம் வர்ற மாதிரி ஆறாம் இடம்ங்கிறது கடன், நோய், வம்பு வழக்கு கைகோர்த்து வரும். இதையெல்லாம் கொஞ்சம் கவனமா நீங்க பார்த்துக்கிட்டீங்கனாலே இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரம் வந்து நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும் ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து தொழில் ரீதியாக நன்மையை நிச்சயமா அது ஒரு மாற்றத்தையே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படி மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்தனால தொழில வந்து கடன் வாங்கி செஞ்சிருந்தாலும் சரி, அல்லது வந்து தொழில் ரீதியாக சில கடன்கள் ஏற்பட்டாலும் சரி, அந்த கடன்கள் எல்லாம் உங்களுக்கு விடுபடுறதுக்கான வாய்ப்பு கூட ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த சனி பகவான். குறிப்பா சொல்ல போனோம்னா வந்து இந்த புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே புத்திர ஸ்தானங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு, அதான் முதல் முக்கியமான விஷயம், பெண்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும். உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மனம் சந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களே கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். அப்போ முதல் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் வந்து இந்த இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கடகராசியில இந்த கடகராசி அன்பர்கள் மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக இந்த வடக்குல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக டெல்லி, அதை சுற்றியுள்ள சில மாநிலங்கள் மா மாநிலங்கள் இதுகளுக்கெல்லாம் வந்து இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டு ஏதாவது உயிர் சம்பந்தப்பட்ட சேதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கட்டடங்கள் இடிய இடிஞ்சு விடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது ஏதாவது சில சில பூ பூமி அதிர்ச்சி ஏற்படுறதுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. அதனால அதெல்லாம் கொஞ்சம் பேரிடர்கள் ஏற்படுறதை தவிர்க்க முடியாது. பேரிடர் இயற்கை சீற்றத்தை நம்மளால தவிர்க்க முடியாது. அதுக்கு முன்னெச்சரிக்கை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் தெற்கு வந்து பார்க்குறப்ப வந்து தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்கள்ல இயற்கை பேரிடர்கள் சீற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது மழையினால் ஏற்படலாம், அல்லது நீரால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அல்லது விபத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த கால காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமா பயன்படுத்தினா நல்ல விஷயம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வக்ரகதியில் ஏற்படக்கூடிய மிக நன்மை என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஐப்பசி மாதம் முழுவதுமே குரு பகவான் அதிசாரம் பெற்று உங்க கடகராசியில இருந்து உட்கார்றாரு. அந்த ஒரு மாசம் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாசம் முழுவதுமே கடகராசி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்கப்ப அவர் கரெக்டா வந்து சனி பகவானை பார்ப்பார், ஒன்பதாம் பாவையை பார்ப்பார். அப்படி பார்க்கிறப்ப ஒரு கிரகம் தன் இடத்தை பார்ப்பது சிறப்பு அப்படிங்கிற கணக்குப்படி இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே கடகராசிக்காரங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் நிறைய அள்ளி கொடுக்கும்னு சொல்லுவோம். அப்போ இந்த முதல் சொல்ல கொடுக்குற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு நன்மை கிடைக்க போற காலகட்டங்கள்னால அதை சரியான முறையில் நீங்க பயன்படுத்துனீங்க என்றால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு இயற்கையாகவே வந்து சேரும். அதை அனுபவித்து கடகராசிக்காரங்க யோகத்தை அடைய இனிய நல்வாழ்த்துக்கள்.